அடிக்கிற வெயிலுக்கு ஒரு டப்பா இல்லை ரெண்டு டப்பா தண்ணி குடித்தாலும் பத்தாதடா அப்படிங்கிற மாதிரி ஒரு காக்கா உட்காந்துருந்து ஒரு டப்பாக்கு மேலே உட்காந்துருந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. இந்த டப்பாவில் தண்ணி எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலி வந்து நமக்கு வந்து ஒரு பேரண்ட் அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ ஒரு சின்ன குழந்தை என்ன பண்ணியிருக்கு, அவங்க வீடுகளில் இருக்கக்கூடிய சின்ன வேஸ்ட்டு பொருட்களில் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தண்ணி எடுத்து வச்சுட்டு போகிறது பழக்கமாக இருக்குது. ஆனால் ஒன்று, இந்த காட்சியை வந்து அந்த குழந்தை பார்க்க முடியறதில்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை வந்து காக்கா ரொம்ப விரும்பி குடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் பத்தாதுல்ல. ஸோ அந்த அளவுக்கு அந்த காக்கா உட்காந்துருந்து தண்ணி குடிக்க அது பக்கத்தில் அணில் வந்து உட்காந்து விளையாடிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக அரிசி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை இருந்து சாப்பிடுது. அப்புறம் ரெண்டுமே சேர்ந்து விளையாடுது. ஸோ இந்த காணொலி என்ன பர்பஸ்க்கு அப்படின்னா, நம்ம குழந்தைகள் வந்து உதவி செய்யும் மனப்பான்மை அப்படிங்கிறது நம்ம வீடுகளிலிருந்தே ஆரம்பிக்க முடியும், சின்ன சின்ன பறவைகளிலிருந்தே ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சண்டே சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக அவங்க வந்து இதே மாதிரியான பறவைகளுக்கு வந்து தண்ணி வைக்கிறாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி கற்றுக் கொடுங்க. உதவி செய்யும் மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்காக வரும். நமக்கும் அப்போ தான் தண்ணி கிடைக்கும். நன்றி.